Hi, doctor Sundar Paramarthalingam. நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, சார் எனக்கு வந்து நாற்பது வயசு ஆச்சு, இப்போதான் டயபெட்டிஸ் வந்திருக்கு, ஏன் வந்துச்சு? இது வரைக்கும் நான் சாப்பிட்ட அதே உணவு தானே இப்போ நான் சாப்பிட்றேன், இது வரைக்கும் ஏன் வரல, இப்போ ஏன் வந்துச்சு? இந்த ஒரு கேள்வி கேட்ட உடனே கண்டிப்பா அது பொதுவாகவே இந்த கேள்விக்கு பதில் சொல்லலாம்ன்றது தான் என்னுடைய கருத்து. ஸோ நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறோம் டயபெட்டிஸ் வந்த உடனே இப்போ தான் வந்திருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். அது இப்போ வரல. நம்முடைய கடந்த காலத்துல நம்மளுடைய உணவு பழக்கங்களாக இருக்கட்டும், உடற்பயிற்சிகளாக இருக்கட்டும், உணர்வுகளாக இருக்கட்டும், இதுல ஏற்படுகின்ற மாறுபாட்டின் காரணத்தினால அதுதான் அந்த டயபெட்டிஸ்ங்கிறது முக்கியமா வருது. ஸோ என்ன மாறுபாடுன்னு கேட்குறீங்களா? அதிகமாக உடற்பயிற்சி பண்ணாம உடல் பருமன் ஆகிறது ஒரு காரணமாக இருக்கும். இரவு அதிகமாக உறங்காம ரொம்ப சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறது, பயப்பட்டுட்டே இருக்கிறதும் டயபெட்டிஸ்க்கு முக்கியமான காரணமாக கருதப்படுது. அதை விட உண்ணுகின்ற உணவுகள்ல இனிப்பு சுவை அதிகமாக தருகின்ற அந்த மாவு சத்துக்கள் நிறைந்த உணவுகளை, இட்லி, தோசை, இடியாப்பம், சட்னி, சாம்பார் அப்படியே எடுத்துக்கிட்டே இருந்துட்டு அரிசி, அப்ப தோசை, சோறு அப்படியே மாத்தி மாத்தி நம்ம எடுத்து அதிகமான கார்போஹைட்ரேட் உடம்புல போகும்போது மாவு சத்துக்கள் அதிகமாக அதிகமான குளுக்கோஸை கன்வெர்ட் ஆகி அதை டைஜஷன் பண்ற அளவுக்கு இன்சுலின் ப்ராப்பரா இல்லாம அந்த குளுக்கோஸ் பிளட்ல சர்க்குலேட் ஆகி அதனால ஏற்படக்கூடிய டயபெட்டிஸ்ங்கிறது ரொம்ப அதிகமா இருந்துட்டு இருக்கு. அப்ப நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு தண்ணீரை ஒரு அடுப்புல வச்சு நல்லா கொதிக்க வைக்கிறோம். ஒரு அஞ்சு ரெண்டு மூணு நிமிஷங்கள் ஒரு ஒண்ணுமே தெரியல, திடீர்னு ஒரு அஞ்சு நிமிஷத்துல கொதிக்குதுன்னா அது அப்பதான் கொதிக்குதுன்னு இல்லை, அது வரைக்கும் அது கொதிப்பதற்கான சின்ன சின்ன மாற்றங்கள், வேதியியல் மாற்றங்கள் தண்ணீர்ல நடந்துட்டு இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி தான் டயபெட்டிஸ் இப்ப வந்துருச்சுன்றதுனால இப்பதான் சடனா வந்தது கிடையாது. நம்ம படிப்படியாக ஒவ்வொரு இளம் வயது, இருபத்தஞ்சு வயதிலிருந்தே கொஞ்சம் கொஞ்சமா நம்ம நம்ம வாழ்வியல்ல செய்த அந்த மாற்றங்களின் காரணத்தினால இப்போ நாற்பத்தோரு வயசுல வந்திருக்குது. இனி வாழ்வியலை சரியாக கை கொண்டு உண்ணுகின்ற உணவுகளை நார்ச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளை எடுத்து எளிதில் கரைகின்ற மாவுச்சத்துக்களை குறைத்து நம்ம புரோட்டீன் புரத உணவுகளை ஆரோக்கியமாக எடுத்துக்கொண்டு நல்லா ஆழ்ந்து உறங்கி உடற்பயிற்சி செய்தால் நிச்சயமாக அதை ரிவர்ஸ் செய்வதற்கான வாய்ப்பும் உண்டு. செய்யலாமா?